அந்த மாணவிகள் தவறு செய்தார்கள் என்று எழுதி தருமாறு கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த மாணவிகள் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் தவறு செய்யவில்லை, இவ்வாறான குற்றச்சாட்டு பிழையானது என்று எழுதி அவர்களுடைய கையொப்பத்தை இட்ட பிறகு மீண்டும் சொல்லியிருக்கிறார் வந்த அதிகாரி, நீங்கள் எழுத வேண்டும், பரீட்சை ஆணையாளர் என்ன முடிவை எடுப்பாரோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம் என்று எழுதுங்கள் என்று. அதற்கு மாணவிகள் மற மாணவிகள் மறுத்த பொழுது, இவ்வாறு நீங்கள் எழுதாவிட்டால் உங்களுடைய பெறுபேறுகள் வராது, எனவே நீங்கள் எழுத வேண்டும் என்று பயமுறுத்தி இருக்கிறார். இப்பொழுது நான் பரீட்சை பிரதி ஆணையாளர் ஸ்போக் பர்சனோடு நான் பேசினேன். அவர் சொன்னார், அடுத்த வாரத்துக்குள்ளே பெறுபேறுகளை தருவோம் என்று. அடுத்த வாரத்துக்குள்ளே பெறுபேறுகள் கிடைக்கவில்லை என்றால் இது ஒரு பெரிய அநியாயம். இந்த அநியாயத்துக்கு எதிராக பாராளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலும் அல்லது நீதிமன்றத்தின் ஊடாகவோ இந்த மாணவர்களுக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்க எங்களாலான முயற்சிகளை முன்னெடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த ஸாஹிரா காலேஜுக்குரிய அந்த குறிப்பிட்ட மெடிசனுக்குரிய ரேங்கல் வராமல் இருப்ப இருக்குமாக இருந்தால் இது பாரிய ஒரு சதி நடைபெற்றிருக்கிறது என்பது தெளிவானது. எனவே இந்த சதியில் யாராவது ஈடுபட்டிருந்தால் அவர்கள் சட்டத்தின் முன் கொண்டு வரப்பட்டு கட்டாயம் தண்டிக்கப்பட வேண்டும்.
திருகோணமலை ஸாஹிரா கல்லூரி மாணவிகள் திட்டமிட்டு பழிவாங்கப்பட்டுள்ளமையை அவர்களுடன் நேரடியாக உரையாடிய பின்னர் தனக்கு அறியக்கூடியதாக இருந்ததாகவும், நீண்டகால சதியின் இறுதி வடிவமாக இது அமைந்துள்ளது என்பதை காண முடிகிறது என்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். பரீட்சை எழுதியும் பரீட்சை பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டதால் பாதிக்கப்பட்டிருக்கும் இந்த மாணவிகளை தாம் நேரில் சந்தித்து நடந்த உண்மையான விடயத்தை கேட்டறிந்து கொண்டதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலை ஸாஹிரா கல்லூரிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட், கல்லூரியின் அதிபர், ஆசிரியர்கள், பாதிக்கப்பட்ட மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்களையும் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது மக்கள் காங்கிரசின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் பிரதியமைச்சருமான அப்துல்லா மஹ்ரூப் மற்றும் அரசியல் அதிகார சபை உறுப்பினர் டாக்டர் ஹில்மி மொஹிடின் உள்ளிட்ட கட்சியின் முக்கியஸ்தர்களும் உடனிருந்தனர். இந்தச் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ரிஷாட் எம்பி மேலும் கூறியதாவது: திருமலை ஸாஹிரா கல்லூரியில் கற்ற எழுபது மாணவிகளின் பரீட்சை பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. உயிரியல் விஞ்ஞானம் மற்றும் கணிதப் பிரிவுகளில் தோற்றிய இந்த மாணவிகளின் பரீட்சை பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டு இதுவரை வெளிவராதுள்ளன. இதனால் இந்த மாணவிகள் வேதனையுடனும் மன உளைச்சலுடனும் இருக்கின்றனர். திட்டமிட்டு இந்த சதி இடம்பெற்றுள்ளது. சுமார் பத்து வருடங்களாக தொடர்ச்சியாக வைத்தியர்களையும் பொறியியலாளர்களையும் உருவாக்கி வரும் திருமலை ஸாஹிரா கல்லூரியின் மீது குறிவைத்து இனவாதம் பாய்ந்துள்ளது.
இந்த பாடசாலையில் உள்ள திறமையான மாணவர்களை இருட்டடிப்பு செய்யும் நோக்கில் தவறிழைக்காத இவர்கள் தண்டிக்கப்பட்டுள்ளனர். பரீட்சை திணைக்கள சுற்று நிருபத்துக்கு அமைய பர்தா அணிந்து சென்ற மாணவிகளின் காதையும் முகத்தையும் காட்டுமாறு கூறப்பட்டபோது அவர்கள் அதனை செய்துள்ளனர். எழுபது மாணவர்களில் அறுபத்தெட்டு மாணவர்கள் பர்தாவை கழட்டிவிட்டு கையில் வைத்திருந்த துப்பட்டாவினால் தலையை மறைத்துள்ளனர். ஏனைய இரு மாணவிகளும் தமது பர்தாவை கழட்டிவிட்டு அதையே மீண்டும் தலையில் போட்டுள்ளனர். எல்லோரும் காதையும் முகத்தையும் காட்டியவர்களாகவே பரீட்சை எழுதியுள்ளனர். இவ்வாறான நிலையிலும் மேலதிகாரிகளில் ஒருவர் மாணவிகளை பார்த்து, உங்களது பரீட்சை பெறுபேறுகள் வருவது நிச்சயம் இல்லை என்று கூறியிருக்கிறார். அது மாத்திரமின்றி பரீட்சை எழுதிக் கொண்டிருந்த மாணவிகளின் மனதை புண்படுத்தும் வகையில் பேசியிருக்கின்றார். அத்துடன் பரீட்சை முடிவடைந்து சில நாட்களின் பின்னர் குறித்த மாணவிகள் கொழும்பில் உள்ள பரீட்சை திணைக்களத்துக்கு விசாரணைக்கு வருமாறு அழைக்கப்பட்டிருந்தனர். எனினும் சிலரின் வேண்டுகோளுக்கு அமைய முடிவுகள் மாற்றப்பட்டு ஒரு சில பரீட்சை திணைக்கள அதிகாரிகள் திருகோணமலைக்கு வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் மாணவிகள் தவறிழைத்ததாக எழுத்து மூலம் எழுதித் தருமாறு மாணவிகளை அதிகாரிகள் பணித்துள்ளனர். எனினும் மாணவிகள் தாம் தவறிழைக்கவில்லை என்றும் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் தவறானது என்றும் எழுதிக் கையொப்பமிட்டுள்ளனர். மேலும் பரீட்சை ஆணையாளர் என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு கட்டுப்படுவோம் என்று எழுதித் தருமாறும் மாணவிகள் பணிக்கப்பட்டுள்ளனர். அவ்வாறு எழுத முடியாது என மாணவிகள் மறுத்தபோது, அவ்வாறு எழுதித் தராவிட்டால் உங்களது பரீட்சை பெறுபேறுகள் வெளிவராது என அதிகாரிகள் அவர்களை அச்சுறுத்தி வற்புறுத்தியதன் பின்னரே மாணவியர் விசாரணை அதிகாரிகள் கூறியவாறு எழுதிக் கொடுத்துள்ளனர். இதுவே திருமலை சாஹிரா கல்லூரி மாணவிகளின் உண்மை நிலையாகும்.
திருகோணமலை ஸாஹிரா கல்லூரியிலே படித்த எழுபது மாணவிகளுடைய ஏ லெவல் சயின்ஸ் மேத்ஸ் மாணவர்களுடைய ரிசல்ட்ஸ் இதுவரை வரவில்லை. அவர்கள் மிக வேதனை அடைந்தவர்களாக, மன உளைச்சலுக்குட்பட்டவர்களாக அவர்களும் அந்த மாணவர்களும் பெற்றோர்களும் இருக்கிறார்கள். இன்று அவர்களை பார்ப்பதற்காக, கதைப்பதற்காக, நடந்த உண்மை விஷயங்களை அறிவதற்காக நான் வந்தேன். அவர்கள் சொல்வதை பார்க்கின்ற பொழுது திட்டமிட்டு இந்த ஸாஹிரா திருகோணமலை பாடசாலை பத்து வருடங்களாக தொடர்ந்தேர்ச்சியாக பத்துக்கு மேற்பட்ட டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸை மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கும் இன்ஜினியர் ஃபேக்கல்ட்டிக்கும் அனுப்பி கொண்டிருக்கின்ற ஒரு பாடசாலை. எனவே இந்த பாடசாலை மீது கண் வைத்து குறிவைத்து இனவாத ரீதியாக இந்த மாணவர்களுடைய பரீட்சை பெறுபேறுகளை இல்லாமலாக்குவதற்காக சதி நடந்தது போல எனக்கு தெளிவாகிறது. ஏனென்றால் இந்த மாணவர்கள் எந்த தவறையும் செய்யவில்லை. அந்த பரீட்சை திணைக்களத்திலே சர்க்குலர் வாசிக்கப்பட்ட பொழுது காதையும் முகத்தையும் காட்டுமாறு கேட்ட பொழுது எல்லோரும் அங்கு சென்ற மாணவிகள் எழுபது மாணவிகள் ஃபர்தா அணிந்து சென்றிருக்கிறார்கள். அதில் அறுபத்தெட்டு மாணவிகள் ஷோல் கையிலே வைத்திருந்திருக்கிறார்கள். அறுபத்தெட்டு பேரும் ஃபர்தாவை கலத்திவிட்டு சோலை போட்டு அவர்கள் பரீட்சை திணைக்களத்திலே அந்த அதிகாரிகள் சொன்னது போல காதையும் முகத்தையும் காட்டிக்கொண்டுதான் எழுதியிருக்கிறார்கள். ரெண்டே ரெண்டு மாணவிகள் ஃபர்தா கொண்டு போகாமல் இருந்ததனால் அவர்கள் அதே ஃபர்தாவை முழுக்க கலற்றி அதை தலையிலே போட்டுக்கொண்டு காதை காட்டியவர்களாக அந்த ரெண்டு மாணவிகளும் எழுதியிருக்கிறார்கள், காதை முகத்தையும் காட்டியவர்களாக. அவ்வாறு இருக்கின்ற பொழுது மேலதிக அதிகா அதிகாரியாக பரீட்சை திணைக்களத்துக்கு வந்த அதிகாரி அவர் சொல்லியிருக்கிறார், உங்களுடைய பெறுபேறுகள் வருவது சுவர் இல்லை என்ற வார்த்தை அங்கு சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் அவர் அந்த சோலை போட்டுக்கொண்டு எழுதியிருந்த மாணவிகளை கூட அவர்களுடைய பரீட்சை எழுதுகின்ற நிலையத்திலே அவர்களுடைய அந்த பரீட்சை மாண மாணவிகளுடைய மனதை புண்படுத்துகின்ற மாதிரி பல முறை பேசியிருக்கிறார். எனவே அவ்வாறு நடந்த பிறகு எழுபது மாணவிகளுக்கும் பரீட்சை திணைக்களத்துக்கு வருமாறு, அதாவது பரீட்சை நடந்து சில காலங்களுக்கு பிறகு நீங்கள் தவறு விட்டிருக்கிறீர்கள், எனவே நீங்கள் அங்கு வருமாறு பரீட்சை திணைக்களத்துக்கு இன்குவாரிக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்ட பொழுது இந்த எழுபது மாணவிகளும் போக அங்கு தூரத்துக்கு செல்கிறார்கள் என்று இங்கு இருக்கின்ற அரசியல் பிரமுகர்கள் சொன்னதுக்கிணங்க மீண்டும் இந்த மாவட்டத்துக்கு வந்து ஒரு ஒரு சில அதிகாரிகள் வந்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். விசாரணை மண்டபத்துக்குள்ளே எழுபது மாணவிகளையும் வைத்து அவர்களே இவ்வாறு இந்த நீங்கள் அந்த சட்டத்துக்கிணங்க தவறு விட்டிருக்கிறீர்கள், தவறு என்றால் அதாவது காதையும் முகத்தையும் காட்ட மறுத்ததுதான் மறுத்திருக்கிறீர்கள் என்று அபாண்டத்தை சொல்லி அந்த சர்க்குலரிலே உள்ள அந்த விஷயத்தை நீங்கள் தவறு செய்ததாகத்தான் உங்களுக்கு இன்குவாரி நடக்கிறது என்று சொல்லி விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். விசாரணை முடிகின்ற பொழுது அதாவது அந்த மாணவிகள் தவறு செய்தார்கள் என்று எழுதி தருமாறு கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த மாணவிகள் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் தவறு செய்யவில்லை, இவ்வாறான குற்றச்சாட்டு பிழையானது என்று எழுதி அவர்களுடைய கையொப்பத்தை இட்ட பிறகு மீண்டும் சொல்லியிருக்கிறார் வந்த அதிகாரி, நீங்கள் எழுத வேண்டும், பரீட்சை ஆணையாளர் என்ன முடிவை எடுப்பாரோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம் என்று எழுதுங்கள் என்று. அதற்கு மாணவிகள் மற மாணவிகள் மறுத்த பொழுது இவ்வாறு நீங்கள் எழுதாவிட்டால் உங்களுடைய பெறுபேறுகள் வராது, எனவே நீங்கள் எழுத வேண்டும் என்று பயமுறுத்தி இருக்கிறார். அதன் பிறகு அந்த மாணவிகள் எல்லோரும் திரும்ப சைன் பண்ணிய மாணவிகள் அவ்வாறு பரீட்சை ஆணையாளர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம் என்று எழுதி கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள். இவர்களுடைய எல்லா மாணவிகளுடைய நிலைப்பாடும் நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை, ஆனால் இவ்வாறான ஒரு பொய் குற்றச்சாட்டு வந்திருக்கிறது, எனவே பரீட்சை ஆணையாளர் நியாயமாக நடந்து கொள்வார், எங்களுடைய பெறுபேறு வந்து சேரும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் அவ்வாறு அந்த வந்த அதிகாரிகள் சொன்னதை கேட்டு எழுதி கொடுத்திருக்கிறார்கள். எனவே இன்று வரை அந்த மாணவிகள் எழுபது பேருடைய பரீட்சை பெறுபேறும் வரவில்லை. ஆனால் அதே மண்டபத்துக்குள்ளே இன்னும் பத்து முஸ்லிம் மாணவிகள் பர்தா, அதாவது இந்த மாணவிகளைப் போல சோல் போட்டுக்கொண்டு எழுதியிருக்கிறார்கள். அந்த மாணவிகள் வேறொரு பாடசாலை, ஜாயிரா பாடசாலை அல்ல, அந்த மாணவிகள் பத்து பேருடைய பெறுபேறுகளும் வந்திருக்கிறது. அதே ஹோலிகள் பர்தா, அதாவது இந்த மாணவிகளைப் போல சோல் போட்டுக்கொண்டு எழுதியிருக்கிறார்கள். அந்த மாணவிகள் வேறொரு பாடசாலை, ஸாஹிரா பாடசாலை அல்ல. அந்த மாணவிகள் பத்து பேருடைய பெறுபேறுகளும் வந்திருக்கிறது. அதே ஹோலிலே அதே மாதிரி இந்த பரீட்சை பெறுபேறில் எழுதிய அந்த மாணவிகள் பத்து பேருடைய, அது முஸ்லிம் மாணவிகள், அவர்களுடைய பெறுபேறுகள் வந்திருக்கிற பொழுதும் இந்த எழுபது முஸ்லிம் மாணவிகளுடைய பெறுபேறும் வரவில்லை. ஏனென்றால் இந்த பாடசாலையில் இருந்துதான் அதிகமானவர்கள் தொடர்ந்தேர்ச்சியாக கடந்த பத்து வருடங்களாக மெடிக்கல் ஃபேக்கல்டிக்கு, இன்ஜினியர் ஃபேக்கல்டிக்கு போய்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பாடசாலை மாணவிகளின் மீது, மாணவர்கள் மீது கண் வைத்து இந்த மாணவர்கள் ப- ப- பல்கலைக்கழகம் செல்லக்கூடாது என்பதற்காக திட்டமிட்ட ஒரு சதியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். எனவே இதிலே நியாயம் பரீட்சை ஆணையாளர் வழங்க வேண்டும். இப்பொழுது நான் பரீட்சை பிரதி ஆணையாளர் ஸ்போக் பர்சனோடு நான் பேசினேன். அவர் சொன்னார், அடுத்த வாரத்துக்குள்ளே பெறுபேறுகளை தருவோம் என்று. அடுத்த வாரத்துக்குள்ளே பெறுபேறுகள் கிடைக்கவில்லை என்றால் இது ஒரு பெரிய அநியாயம். இந்த அநியாயத்துக்கு எதிராக பாராளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலும் அல்லது நீதிமன்றத்தின் ஊடாகவோ இந்த மாணவர்களுக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்க எங்களாலான முயற்சிகளை முன்னெடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.
பரீட்சை நடந்து முடிந்ததிலிருந்து எனது மகளும் நானும் மிகவும் கவலையாக இருக்கிறோம், பரீட்சை பெறுபேறு வரவில்லை என்று. இதன் பின்னணியை நான் ஆராய்ந்து பார்த்தபோது பரீட்சை நடைபெறுவதற்கு முன்பே இந்த பரீட்சை பெறுபவர்கள் வரக்கூடாது என்று சில திட்டமிடல்கள் இடம்பெற்ற மாதிரி விளங்குகின்றது. அதாவது முன்வைக்கப்பட்ட முறைப்பாடுகள் உரிய அமைப்பில் சூப்பர்வைசர், அசிஸ்டன்ட் சூப்பர்வைசர், அதாவது அசிஸ்டன்ட் அடிஷனல் சூப்பர்வைசர், இன்விஜிலேட்டர் இந்த அடிப்படையில் நடந்து கொள்ளப்பட்ட முறையிலும் தெரியப்படுத்தப்படவில்லை. அதே சமயத்தில் அந்த தவறிழைத்தார்கள் மாணவர்கள் எந்த பகுதியில் தவறிழைத்தார்கள் என்று அவர்கள் முறைப்பாட்டுக்கு அழைக்கப்பட்ட போது அது குறிப்பாக சொல்லப்படாமல் வெறுமனே அந்த கோட் இலக்கத்தை மட்டும் குறிப்பிட்டிருந்தார்கள். மற்றது மாணவர்கள் பரீட்சை எழுதுகின்ற சந்தர்ப்பத்தில் தவறு விட்டிருந்தால் அது அந்த சந்தர்ப்பத்தில் அந்த பிள்ளைகளுக்கு உணர்த்தப்பட்டிருக்க வேண்டும், பாடசாலை அதிபருக்கு உணர்த்தப்பட்டிருக்க வேண்டும், பெற்றோருக்கு உணர்த்தப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகு அந்த பிள்ளைகள் அதனை திரும்ப திரும்ப செய்கிறார்கள் என்ற எழுத்து மூலம் அவர்களிடத்திலிருந்து கடிதங்கள் பெறப்பட்டிருக்க வேண்டும். இந்த நடைமுறைகள் எதுவும் நடைபெறவில்லை என்று குறிப்பு மாணவர்கள் தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த வகையில் நாங்கள் பார்க்கிற நேரம் மேலும் பரீட்சை பெறுபவர்கள் பிற்படுத்துவதும் இந்த ஸாஹிரா காலேஜுக்குரிய அந்த குறிப்பிட்ட மெடிசனுக்குரிய ரேங்கல் வராமல் இருப்ப இருக்குமாக இருந்தால் இது பாரிய ஒரு சதி நடைபெற்றிருக்கிறது என்பது தெளிவானது. எனவே இந்த சதியில் யாராவது ஈடுபட்டிருந்தால் அவர்கள் சட்டத்தின் முன் கொண்டு வரப்பட்டு கட்டாயம் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதும் எனது கருத்தாகும்.
போஸ்ட் பண்ணி எழுதிக்கொள் அப்படி சொல்லி அந்த மெசேஜ் அவருக்கு வந்து. அப்ப இது வந்து நான் வெளியில வந்த நேரம் எந்த ஒரு விஷயம் எழுதப்பட்டிருந்தா அது பெனல். இந்த முறை பதினொன்றால பன்னெண்டு மெரிட் இல்லைன்னா கிட்டத்தட்ட ஃபோர்ட்டி ஃபோர்ட்டி ஒன் வரைக்கும் போகும். அதுலேயும் ஒரு ரேங்க் வந்து மேலே உள்ள ஐடிக்கு போயிடும். அப்போ அதை ஷோ பண்ண இன்னொரு முன்னுக்கு லெவல் வரும். இப்போ இது வரைக்கும் பார்த்த ரேங்கில் பெண்டிங்ல இருந்தது சிக்ஸ் செவன் ரேங்க் தான் வரையில. அந்த ரேங்க் வந்து இந்த
ஸ்டாஃப் கொப்பி பண்ணி இருந்தா நான் கொப்பி பண்ண உண்மைதான் டாக்டர் பண்ணி அனுப்பணும். இதெல்லாம் ஒண்ணு நடக்காம, இதுக்கு ஒரு புள்ள ஏ ரிசல்ட் ஒன்று நடக்காம இடையில உள்ள ஒரு இன்சிடென்ட் மட்டும் ஏதோ ஒன்று இருக்கு. மினிஸ்டர் வந்தா இல்ல, அவர் வந்து முந்தைய நிறைய அவர் அவருக்கு இந்த சம்பந்தம் நிறைய தெரியும். அவர் நிறைய எக்ஸாம்ல போனவர், அவர் நிறைய எக்ஸாம்ல இருந்தவர், அவருக்கு எல்லாம் அறிந்தவர்.
அவருக்கு யாருக்கு கூட போட்டு.